காலை தியானத்திற்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கு தியானிப்பதற்காக தொடர்ந்து 1 யோவான் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தில் 24லிருந்து நான் வாசிக்கிறேன், கவனிங்கள். ஆகையால் ஆதி முதல் நீங்கள் கேள்விப்பட்டது உங்களில் நிலைத்திருக்க கடவது. ஆதி முதல் நீங்கள் கேள்விப்பட்டது உங்களில் நிலைத்திருந்தால் நீங்களும் குமாரனிலும் பிதாவிலும் நிலைத்திருப்பீர்கள். ஒரு முக்கியமான கருத்தை பரிசுத்த அப்போஸ்தலர் யோவான் இங்கு பதிவு செய்கிறார். நீங்க ரட்சிக்கப்படும் பொழுது எதை நீங்கள் கேள்விப்பட்டீர்களோ, எப்படி இயேசுவை விசுவாசித்தீர்களோ, எப்படி செயல்பட்டீர்களோ, எப்படி கொடுத்தீர்களோ, எப்படி ஜெபித்தீர்களோ, அதை கடைசி வரைக்கும் பிடிச்சுக்கிடணும், விட்டுறக்கூடாது. அதுதான் இங்க சொல்றார். அதாவது ஆதி முதல் நாம என்ன செஞ்சோம், இந்த சபை ஆதி முதல் யோசித்து பாருங்க. ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்தில் எவ்வளவு உற்சாகம், எவ்வளவு வேதம், எவ்வளவு ஜெபம், எவ்வளவு தியானம், எவ்வளவு உற்சாகம். இதை திரும்ப திரும்ப அதை கட்டி எழுப்புகிறவர்களாக இருக்கணும். அதை அப்படியே விட்டுறக்கூடாது. தண்ணி ஊற்றி அணைச்ச நெருப்பு மாதிரி போயிடக்கூடாது. என்னை யோசித்து பாருங்க, ரட்சிக்கப்பட்ட நாள்லேருந்து இந்நாள் வரைக்கும் கர்த்தருக்கு பின்னாடி உண்மையா தேவ கிருபையில ஓட ஆண்டவர் உதவி செய்துட்டே இருக்கார். என்னன்னா ஆதியில என்ன கத்துக்கிட்டோமோ அதுதான் நமக்கு சத்தியம். பாதியில ஒருத்தன் வருவான், இது அப்படி இல்லப்பா, இது அப்படின்னு சொல்லுவான், இது இப்படி இல்லை, இது அப்படின்னு சொல்லுவான், இது இன்னா நீ ஏமாந்து போயிட்டியே, இப்படி எல்லாம் இருக்கக்கூடாது நீ, அப்படியெல்லாம் நிறைய கொண்டு வந்து இடைச்செருகல்கள் வரும். அது எல்லாத்தையும் தூக்கி குப்பையில போடணும். அது நமக்கானது அல்ல. இடறி போகிறவர்களுக்கு ஏதுவான சத்தியங்களை நாம் எடுக்கவே கூடாது கையில. ஆதி முதல் என்ன கேள்விப்பட்டோம் அதுல நீங்க நிலைச்சிருக்கணும். ஆதி முதல் கேள்விப்பட்டதுல நீங்க நிலைத்திருந்தால் நீங்கள் குமாரனிலும் பிதாவிலும் நிலைத்திருப்பீர்கள். அல்லேலூயா. ஜெபிப்பதை குறித்த சத்தியங்களா இருக்கட்டும், கொடுப்பதை குறித்த சத்தியங்களாக இருக்கட்டும், ஊழியம் செய்யறதை குறித்ததான சத்தியங்களாக இருக்கட்டும், நிர்வாகத்துக்குரிய சத்தியங்களாக இருக்கட்டும், கர்த்தர் எங்க உங்களை வைத்து ஆதியில என்ன சொல்லி கொடுத்தாரோ அதுதான் கடைசி வரைக்கும் நமக்கு. அதுதான் இங்க பரிசுத்த அப்போஸ்தலர் யோவான் எழுதுகிறார். நம்ம என்னன்னா புதுமை விரும்பிகளாக புது புதுசா ஏதாகிலும் எங்கேயா நடந்துச்சுன்னா அதன் மீது கவனம் செலுத்தி ஓடுகிறோம். அதை தவிர்க்க வேண்டும். அது இடரலை உண்டு பண்ணிவிடும். தேவன் மீதும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மீதும் நம்பிக்கை வைப்பதற்கு பதிலாக நமக்கு இந்த புதுமைகளை சொல்லுகிறவர்கள் மீது நம்பிக்கை வைக்கிறதுக்கு ஏதுவாக மாறிவிடும். ஆகவேதான் ஆதி முதல் நம்ம என்ன சத்தியத்தை கேட்டு வளர்ந்தோமோ அந்த சத்தியத்துல ஸ்ட்ராங்கா நிற்கணும்.
அதுக்கு அடுத்த வசனத்தை கவனிங்க. என்ன ஆண்டவர் தருகிறேன்னு சொல்றாருன்னா, நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். என்ன வாக்குத்தத்தம்? நித்திய ஜீவனை கொடுப்பேன். எவர் லாஸ்டிங் லைஃப் நான் உனக்கு தருவேன். பைபிள்ல கொடுப்பேன் அப்படின்னு எழுதியிருக்கிறத முக்கியமான ஒன்று என்ன தெரியுங்களா? பரலோக ராஜ்யத்தை உனக்கு கொடுப்பேன். பூமியில என்ன கொடுப்பாருன்னா சமாதானத்தை கொடுப்பார். இந்த நித்திய ஜீவன் ஒரு பகுதி தான் சமாதானம். இப்ப ரெண்டு விஷயம்தான் கொடுப்பேன் டைரக்டா சொல்லியிருக்காரு. என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு வைத்து போகிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரமாக அல்ல அப்படின்னு சொல்லிட்டார். அடுத்தது என்ன சொல்றாருன்னா, நித்திய ஜீவனை கொடுப்பேன், இதுதான் நான் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம். இப்ப இந்த ரெண்டு விஷயத்திற்காக தான் நாம பயணிக்கணுமே தவிர புதுசு புதுசா எதையாகலும் பார்த்து கவர்ந்து அதுக்கு நேராக ஓடவே கூடாது. அப்ப என்ன, எதை கொடுப்பேன்னு சொல்றது அவருடைய வாக்குத்தத்தம்? நித்திய ஜீவன். இன்னைக்கு பாருங்க, அநேக பிற மதத்தவர்கள் கடவுளை பார்ப்பதற்காக என்ன செய்கிறார்கள்? தன் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறாங்க. உங்களுக்கு தெரியுமா, நிறைய பேர் இந்த தென்னாட்டில இருந்து எங்க போறாங்க? காசிக்கு போறாங்க கடவுளை தேடுறதுக்கு. மானசரோவர் ஏரி இலங்கை அந்த இமய மலையில இருக்கு, அந்த ஏரிக்கு போறாங்க. எப்படி? ஷூ போட்டுக்கிட்டுலாம் கிடையாது, வெறும் காலில் பனியில நடந்து, அதை நடக்க நடக்க அந்த பனியினால கால் வெடிச்சு ரத்தம் வந்து வீங்கினாலும் அந்த மானசரோவர் ஏரியில அங்கதான் முக்கியமான என்ன இருக்கு, சக்தி பீடம் இருக்குன்னு சொல்லிட்டு அங்க போனா கடவுளை பார்க்கலான்னு போறாங்க. அவங்க எதையுமே எதிர்பார்க்கல, அவங்க கடவுளை மட்டும் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. நம்ம கடவுளை விட்டுட்டு கடவுள் கையில இருக்க எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் பிடிங்க நம்ம வச்சுக்கலாம்னு நினைக்கிறோம். அதுதான் இங்கே கிறிஸ்தவ இன்றைக்கு தோற்று போறதுக்கு காரணம். தேவனை பாருங்க, அவர் கொடுக்கிற நித்திய ஜீவனை பாருங்க, அவர் கொடுக்கிற சமாதானத்தை பாருங்க. அதை நம்ம இருக்கிற இடத்துல கொடுக்குறாருல, அவங்க அங்க போறாங்க. வடநாட்டுல இருக்கிறவர்கள் என்ன செய்யறாங்க? ராமேஸ்வரத்துக்கு வர்றாங்க. இங்க தென்னாட்டுல இருக்கிறவங்க வடநாட்டுக்கு போறாங்க. இப்படி மக்கள் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார்கள் கடவுளை தேடி. ஆனா நம்மளை தேடி ஒருத்தர் வந்து நம்மளை ரட்சித்து சமாதானம் கொடுத்து நித்திய ஜீவனை நமக்குள் கொடுத்த பிறகும் நாம் அதன் மீது கவனம் செலுத்தாமல் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் வேற எதையோ தேடிட்டு இருக்கிறோம்.
அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. எங்க நன்றாய் கவனியுங்கள், நாம் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமோ அதற்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். சொல்றார், உங்களை வஞ்சிக்கிறவர்களை குறித்து இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். அப்படின்னா ஏமாத்துறவங்க நிறைய பேர் வருவாங்க. அது இப்படி, இது இப்படி, அப்படி அற்புதம் நடக்குது, இப்படி அற்புதம் நடக்குது, பணமா கொட்டுது, காசா கொட்டுது, இதை மாதிரி நீ எங்கேயுமே பார்க்க முடியாது. ஆண்டவரே சொன்னாரு. என்ன சொல்லிட்டு போனாரு? வஞ்சிக்கப்படாதிருங்கள், ஏன்னா அநேகர் என் பேரை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லுவார்கள். இதோ கிறிஸ்து அங்கே இருக்கிறார், கிறிஸ்து இங்கே இருக்கிறான்னு சொன்னா நீங்க புறப்பட்டு போகாதீங்கன்றாரு. நீ இருக்கிற இடத்துல நான் இருக்கப்பா, அப்புறம் எங்க அங்க இருக்கிறேன் நானு? நம்ம இதெல்லாம் கொஞ்சம் கவனத்துல வைக்கணும் இந்த கடைசி காலத்துல. ஏன்னா இன்னைக்கு இடற பண்ணுகிற விஷயங்கள் தான் நிறைய நடக்குது. நான் எங்கேயும் ஓடுறதில்ல. கர்த்தர் எனக்கு கொடுத்த ஊழியத்தை எனக்கு கொடுத்த மக்களுக்கு செஞ்சிட்டு இருக்கு. அதே கான்செப்ட் தான் உங்களுக்கு இருக்கணும். உங்களை கர்த்தர் எங்க வச்சாரோ, என்ன போதனை கொடுக்கிறாரோ, உங்களுக்கு நியமிச்ச ஊழியர் மூலமா அதை கேட்டு வளரணும். இது போதனைகளில் நிலைத்திருக்கிற காலம். நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது. நீங்க ஏமாறாம இருக்கணும்னா பரிசுத்த ஆவியானவரிடத்தை கேட்கணும். பரிசுத்த ஆவியானவர் இப்படி ஒரு நபர் வந்து சொல்றாங்க, இது சத்தியமா? இப்படி ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க, இங்க அங்க வான்னு கூப்பிடுறாங்க, இங்க வான்னு கூப்பிடுறாங்க, அங்க வந்தா காசு கிடைக்கும், பொருள் கிடைக்கும்லாம் சொல்றாங்க, எல்லாம் உங்களை தான் கும்பிடுறாங்க, எங்க கும்பிட்டாலும் ஏசாமி தானே அப்படின்னு நினைச்சு ஏமாந்துடக்கூடாது. வஞ்சிக்கப்படாதிருங்கள். உங்களை வஞ்சிக்கிறவர்களை குறித்து இவைகள் உங்களுக்கு எழுதுகிறேன். நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது. ஒருவர் உங்களுக்கு தப்பான போதனைக்காரங்க உங்களுக்கு வந்து போதிக்க வேண்டியது கிடையாது. சரியான போதனைக்காரங்க ஏற்கனவே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கு நீங்க செவியை விலக்கும் பொழுதுதான் தப்பான போதனை உள்ள வரும். அதுதான் இங்க சொல்றாரு. போதிக்க வேண்டியதுன்னா நான் உங்களுக்கு போதிக்க வேண்டியது இல்லைன்னு அப்படி அர்த்தம் எடுத்துக்கூடாது. ஆனா நமக்கே எல்லாமே தெரியும்ப்பா, அபிஷேகம் பெற்றுட்டோம், பாஸ்டர்லாம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு நினைக்கக்கூடாது. பாஸ்டரை தவிர வேற போதனைகள் உங்களுக்கு வரும்பொழுது அவங்க உங்களுக்கு போதிக்க வேண்டியதில்லைன்னு நீங்க குறிப்பிடுறாரு. ஏனென்றில் உங்களில் இருக்கிற அபிஷேகம் உங்களை நடத்தும். அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது. அது சத்தியமாய் இருக்கிறது, பொய் அல்ல. அது உங்களுக்கு போதித்தபடியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக. ஆதி முதல் என்ன கேள்விப்பட்டு நிலைத்திருந்தீங்களோ அதுல நிலைச்சிருங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், நீங்க என்ன மறந்துருங்க, நான் சொல்ற சத்தியத்தை மறக்காதீங்க. அப்ப நான் ஒரு போதனை உங்களுக்கு சொல்றேன்னா அது கரெக்டு தானே பைபிளை வெவ்வேறு பக்கங்கள்ல போய் அது சம்பந்தப்பட்ட விஷயத்தை படிச்சு பார்த்து சரியா இருந்தா ஃபின் பண்றீங்க, சரி இல்லைன்னா கேள்வி கேளுங்க, நான் அதுக்கு பதில் சொல்றேன். நீங்க சரியானதே சரி இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு நீங்க தப்பான வழியில போயிடக்கூடாது.
அது நான் சொல்றேன், பைபிள் நமக்கு எல்லாருக்கும் ஓப்பன். நீங்க போய் உள்ள போய் படிங்க, ஆராய்ச்சி பண்ணுங்க, கரெக்டா இருக்கான்னு பாருங்க. இல்லைன்னா உங்க சந்தேகத்தை கேளுங்க. உங்களுக்கு குழப்பம் இருந்துச்சுன்னா அதை தெளிவு பெறுங்க. இதுதான் இங்க சொல்றாரு. அப்ப நமக்கு போதிக்கக்கூடியது என்னன்னா தேவனுடைய அபிஷேகம். அந்த அபிஷேகத்தோடு ஒருத்தரை போதிக்கும் பொழுது பக்தி விருத்தி சபை அடையும். சபையில ஆதியில கேள்விப்பட்ட பெற்றுக்கொண்ட அனைத்து காரியங்களும் மீண்டும் நிறுவப்படும், நிலை நிறுத்தப்படும். இப்படி சொல்லிட்டு கடைசியா சொல்றாரு, இப்படி இருக்க பிள்ளைகளே, அவர் வெளிப்படும் பொழுது நாம் அவர் வருகையில் அவருக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாமல் தைரியம் உள்ளவராயிருக்கும்படிக்கு அவரில் நிலைத்திருங்கள். போதிக்கிறது நான் போதிக்கிறேன், இன்னும் சில சிறப்பு செய்தியாளர்கள் வந்து போதிக்கிறாங்க. அவங்கள போய் ரசிக்கிற மாறிடக்கூடாது, அவங்களுக்கு சீஷரை மாறிடக்கூடாது. கர்த்தரில் தான் நிலைத்திருக்கணும், கர்த்தரில் தான் நிலைத்திருக்கணும். அதுதாங்க போட்டிருக்காரு. நமக்கு ஒரு 10 சந்தாதாரர்கள் கிடைச்சிட்டாங்க, நமக்கு நம்ம வசனத்தை கேட்கறதுக்கு ஒரு 100 பேர் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க, இதுலெல்லாம் பெருமைப்படக்கூடாது. நீங்க அவரில நிலைத்திருக்கணும்னா ஆதி முதல் கேள்விப்பட்டதை சரியாய் கை கொண்டால் அவரிலும் பிதாவிலும் நிலைத்திருக்கலாம். அப்பதான் வருகையில நிக்க முடியுன்றார். வருகை வரும்பொழுது எந்த பாஸ்டர் எந்த எவாஞ்சலிஸ்டும் வாப்பா ஒன்றும் கவலைப்படாத, நான் டிக்கெட் போட்டு மேலே கூட்டு போறேன்னு ஒருத்தரும் கூட்டு போக முடியாது, நானும் கூட்டு போக முடியாது, இன்னொருத்தரும் கூப்பிட்டு போகிறதுக்கு வழி காட்டுறோம். அதை நீங்க பின்பற்றணும். கடைசி வசனம் பாருங்க, அவர் நீதியுள்ளவராய் இருக்கிறார் என்று உங்களுக்கு தெரிந்திருப்பதினால். தேவன் எப்படிப்பட்டவர்? நீதி உள்ளவர், நீதி உள்ளவர். உங்களுக்கு தெரிந்திருப்பதினால் நீதியை செய்கிறவன் எவனும் அவரில் பிறந்திருக்கிறான் என்று அறிந்திருக்கிறோம். நீங்க நீதி செய்யணும். யாருக்கு? உங்களை மேய்க்கிறவர்களுக்கு, உங்க சபைக்கு, உங்களுடைய ஊழியருக்கு நீங்க நீதியும் நியாயமும் கர்த்தருக்கும் ஊழியத்திற்கும் ஊழியருக்கும் செய்யும் பொழுது அவர் வருகையில கண்டிப்பா வெட்கப்பட்டே நம்ம போக மாட்டோம். எல்லாம் சேர்ந்து எக்கால துணி ஊதும் பொழுது எல்லாரும் சேர்ந்து எங்க போவோம்? தேவனை சந்திக்க போவோம். புத்தியுள்ள கன்னிகளா இருப்போம். புத்தி இல்லாத கன்னிகள் தான் தங்களுக்கு சொந்த ஐடியா வச்சிருந்தாங்க. அவங்க சொந்த ஐடியா அவங்களுக்கு எடுத்து போட்டுச்சு. அடப்போ பார்த்துக்கலாம், தூங்குவோம், அவனும் தானே தூங்குறான், நம்மளும் தூங்குவோம், என்ன இல்லை அவனும் தானே லைட் ஆஃப் பண்ணிட்டான், நம்மளும் லைட் ஆஃப் பண்ணுவோம், எல்லாம் அவனும் தானே வெள்ளை ட்ரெஸ் போட்டிருக்கான், நம்மளும் வெள்ளை ட்ரெஸ் போட்டிருக்கோம், அவனை விட நம்ம ஒன்றும் சளைச்சவன் கிடையாது, கடவுள் நம்மள என்ன மறந்தா போயிட போறாரு அப்படின்னு நினைச்சிட்டு படுத்தானோ என்ன இல்லை.
கூட கொண்டு போகக்கூடிய விளக்கு அணைந்தால் மீண்டும் எண்ணெயை ஊற்றி பற்ற வைக்கக்கூடிய அந்த அறிவு இல்லை. அதனால்தான் புத்தி இல்லாத கன்னிகள் பேர். நமக்கு நம்மை நடத்தக்கூடிய ஒண்ணே ஒண்ணு என்னது தெரியுங்களா? அபிஷேகம் மட்டும்தான். அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணும். பரிசுத்தாவி தொடுதல் அல்ல, அபிஷேகம்னா மூழ்கி எழுந்திருக்கிறது. ஒரு டைக்குள்ள வெள்ளை துணியை போட்டு முக்கி எடுத்தா அது வந்து ஒரு பிங்க் கலராக பச்சை கலராக மாறிடுதுல்ல, என்ன கலர்ல போடுறோம். அந்த மாதிரி நாம வேற ஆண்டவர் வேற இல்லாம அவரு நாம ஒன்னா மாத்துறது எது தெரியுமா? இந்த அபிஷேகம் தான். அந்த அபிஷேகத்தை காத்திருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, இந்த காலை வேளை எனக்கும் சபைக்கும் பேசி கொண்டிருக்கிற எல்லா உபதேச காரியங்களுக்காக ஸ்தோத்திரம். உபதேசங்களிலே நிலைத்திருந்து நீர் சொல்லிக் கொடுத்ததிலே நாங்கள் கைப்பிடிக்க முன்னேறி செல்ல உதவி செய்யும். உம்முடைய வல்லமையுள்ள கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஒப்புக்கொடுக்கிறோங்க நல்ல பிதாவே.
ஆமென்.